ஹீரோ பொறி மாதிரி செட் பண்ணி அந்த கடல் ராணி பிடிக்க trap வச்சிருக்காங்க. கப்பல்ல குருவி வளர்க்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப என்ஜின் ரூம்குள்ள போகிறதுக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே ஒருத்தன் போய் தான் இறந்திருப்பான். அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து அதுக்குள்ள போறதுக்கே பயப்படுறாங்க. இந்த கேப்ல பாய் மரத்தை யாராவது ஒருத்தங்க உடைச்சு விட்டுட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது, யார் பண்றாங்கன்னு தலைவருக்கும் தலைவர் கூட வேலை பார்க்கறவனுக்கு ஒண்ணும் புரியல. ஆனா கன்ஃபார்மா கடல் ராணி தான் இதெல்லாம் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. பாதி அடிபட்டு எந்திக்க முடியாம ஒருத்தன் படுத்து இருப்பான். அந்த நபர் தலைவரே குறை சொல்லிட்டே இருக்கான். கடுப்பான தலைவர் ராட் எடுத்து சொருகிட்டாரு. கடைசியா தலைவரும் கூட வேலை பார்க்கக்கூடியவனும் மிஞ்சி இருக்காங்க. இப்படி தலைவர் ஒவ்வொருத்தரையும் கொல்லும்போது கூட உள்ளவனுக்கு பயத்துல ஓட ஆரம்பிச்சிட்டான். டேய் உன்னை கொல்ல மாட்டேன்டா, அதெல்லாம் நம்ப முடியாது. கையில் வச்சிருந்த அருவாளை தூக்கி போடு. தலைவரும் அந்த அருவாளை தூக்கி போட்ட அப்புறம் அதான் சமாதானமாகறான். நைட்டு தூங்கி காலையில எந்திரிச்சு தலைவர் அந்த குருவியை பிடிக்கிறாரு. புடிச்சு பறக்க விடுறாரு. கூட இருக்கிறவன் எதுக்கு இப்படி செய்யறேன்னு கேட்க, இந்த குருவி இப்படி பறக்க விடும்போது பக்கத்திலேயே கரை இருந்துச்சுன்னா இந்த குருவி திரும்பி வராது. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாதனால அந்த கரையிலே தங்க ஆரம்பிச்சிடும். இதே கரையே இல்லைன்னா அந்த குருவி திரும்ப போட்டுக்கு வந்துரும். இன்ஜின் ரூமுக்கு போறதுக்கு பயப்பட்டு ஒரு நீளமான கம்புல கப்பை கட்டி என்ஜின் ரூமுக்குள்ள அந்த கப்பையே வச்சு ஐஸ் கட்டி எடுத்து சாப்பிடுறாங்க. இப்படியே நாட்கள் நல்லதா போயிட்டே இருக்கு. நைட் என்ன சரியான மழை பெஞ்சிட்டே இருக்கு. பாத்திரம் எல்லாம் வச்சு தண்ணி புடிச்சிட்டு இருக்காங்க. தலைவா அந்த பக்கம் பாருங்க. அப்படி அந்த பக்கம் என்னதான் இருக்குன்னு திரும்பி பாக்குறாரு. தலைவர் பறக்க விட்ட குருவி பறந்து திருப்பி மறுபடியும் போட்டுக்கே வந்திருக்கு. ஆக மொத்தம் நடுக்கடலில் தான் இந்த கப்பல் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு. தலைவருக்கு பயங்கர பசி. மாம்சம் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுது. அந்த குருவியை மசாலா தடவி அதை சுட்டு எடுத்து சாப்பிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு கண் யோ என்னையா பண்ணிட்டே இருக்க, பார்த்தா தெரியலையா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதுக்கு அப்புறமா போட்ல இருந்த பிணங்களை என்ன பண்ண போறாங்க, கடல் ராணிக்கு வச்சிருந்த ப்ராப்ளம் மாட்டினாலா இல்லையான்னு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.